ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. அதாவது கடக ராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். அஷ்டமத்து சனி வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நீங்களும் கடந்த 2 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. நான் அதில் வந்து மாற்று கருத்தே சொல்லலை. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சனியுடைய வேலை வந்து என்னென்னா பாடம் சொல்லி கொடுக்கறது. ஓகேங்களா? இந்த அஷ்டமத்து சனியில் பல விஷயங்களையும் பல பாடங்களையும் நீங்கள் கற்றுட்ருப்பீங்க. மனிதர்களுக்கு வந்து கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமலா எல்லாத்தோட லைஃப்லேயும் இருக்குது. இந்த கஷ்ட காலங்களில் வந்து உங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுருப்பீங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது ஒரே ஒரு விஷயம் கடகராசியை பொறுத்த வரைக்கும், இந்த இவ்வளோ கஷ்டத்துலேயும் நீங்கள் வந்து நம்மளுக்கு யார் உதவி செஞ்சுருக்காங்க, நம்மளுடைய உண்மையான அன்பானவங்க யார், போலியானவங்க யார் அப்படிங்கிறத பாகுபாடு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுலேயும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். அதே மாதிரி சொசைட்டியில் நீங்கள் யார், உங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு பாடமாக இருக்கணும். அஷ்டமத்து சனி முடியக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் அப்படிங்கிறது நிறைய கண்டிப்பாக உறுதியாக உண்டுங்க. இதை வச்சுட்டு உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாக உங்களோட வாழ்க்கைக்கு நிரந்தரமான வெற்றிக்கு இந்த பாடத்தை நீங்கள் மனசில் வச்சுட்டீங்க அப்படின்னா அழியாத புகழ், நிரந்தரமான செல்வத்துக்கு அதிபதியாகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. கஷ்டங்களில் கண்டிப்பாக ஒருத்தங்க வந்து கற்றுக்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்க லைஃப் ஃபுல்லாக ஃபெயிலியர். ஓகேங்களா? கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, இப்போ நிறைய பாடங்கள் கற்றுருப்பீங்க. இந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமும் முயற்சி பண்ணுங்கள், அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. முடிய போகிற காலகட்டம்ங்கிறனால அஷ்டம சனி முடிய போகுது உங்களுக்கு. 2025 உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி இருக்குது. அதனால் இந்த வருஷமே முடிய போகுது இல்லையா? ஸோ நல்ல இன்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி பேசக்கூடிய தொழில் ரீதியாக நீங்கள் கஸ்டமர்கிட்ட பேசுகிறீங்க, வேறு யார்கிட்ட டீலர்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக பேசுங்க. நேர்மையாக பேசுகிறேங்கிற பட்சத்தில் உண்மைகள் எல்லாம் சில டைம் வந்து சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சுட்டு சொல்லணும். நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருக்கலாம், பட் ஆனால் அது போய் இன்னொருத்தரை பாதிக்கக்கூடாது. அதுவும் தொழிலை பாதிக்கக்கூடாது, உங்களுக்கு வரக்கூடிய இன்கமாக பாதிக்கக்கூடாது. தொழிலுக்காக யார்கிட்டயாவது நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த டேட்டில் நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லவே சொல்லக்கூடாது. எக்ஸ்ட்ராவாக டைம் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நான் கொடுத்துட்றேன், கண்டிப்பாக கொடுத்துட்றேன், ஒரு 10 நாளில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு மாதம் 2 மாதம் டைம் வாங்கிக்கோங்க. முன்னாடியே கொடுத்துட்டா நல்ல பேர் வரும். ஏன்னா கமிட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்த வந்து பண்ணீங்க, ப்ரீவியஸாக பண்ணிங்கன்னா அதை கண்டிப்பாக வந்து சரியாக வந்து உங்களால் பண்ணவே முடியாது. அதனால் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் பேசும்போது நல்ல வார்த்தைகளை கொண்டு வந்து பேசுங்க. உண்மையை சொல்கிறேன், நேர்மையை சொல்கிறேங்கிற பட்சத்தில் அடுத்தவங்களுடைய மனசை, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட மனசை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. குடும்பத்தில் ஏற்கனவே உங்களுக்கு மன நிம்மதிகள் குறைவாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான், இதெல்லாம் கடந்து வந்துட முடியும். அமைதி காத்தீங்கனாலே போதும். இல்லை உங்களால் பேசாமல் இருக்க முடியலன்னா அந்த இடத்த விட்டு மூவ் ஆன் பண்ணிவாங்க, அதுதான் ரொம்ப சிறந்தது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகள்லாம் குறையும். உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசாத ஒரு வார்த்தையை பேசுகிறேன்னு சொல்லி உங்கள் மேலே பழி போடுவாங்க. ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். இந்த அஷ்டமத்து சனி காலகட்டங்களில் எல்லாமே லெசன் தான் உங்களுக்கு. நீங்கள் ஒவ்வொரு இது ஸ்டெப்புமே வந்து உங்களுக்கு பாடம் தான். ஆனால் இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. அதே மாதிரி உங்களோட கஷ்டமும் நிரந்தரம் இல்லை. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்ல திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. 8ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, திடீர்னு அதிர்ஷ்டம் உண்டு. சனி அஷ்டம சனி முடியும் போது இவ்வளோ கஷ்டத்துலேருந்து போகும்போது உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் மாதிரி கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போவார். ஒரு நல்ல புதையல், லாட்ரி இது மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க. புத்திர பாக்கியம், சந்தான பாக்கியம்லாம் உங்களுக்கு உண்டு. இவ்வளோ ரொம்ப நாள் மேரேஜ் ஆகிட்டு ரொம்ப நாள் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. சனியோடைய பார்வை 5ஆம் இடத்துல இருக்கனால புத்திர பாக்கியம், சந்தான பாக்கியம்லாம் வந்து பாக்கியம் உறுதியாக உண்டு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எந்த விஷயம் நல்லது நடந்தாலும் குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது அது பெரிய லெவலில் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அஷ்டமத்து சனியோடைய வீரியம் குறையணும் அப்படின்னா பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. இயலாதவர்களுக்கு, அதாவது உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க இல்லையா, அடிமட்டத்தில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப பணிவாக நடந்துக்கங்க. அவங்கள ஹார்ஸாக பேசாதீங்க. அவங்க தப்பு செஞ்சாலுமே அந்த தப்பை எடுத்து சொல்லுங்களே தவிர, ஆனால் ஹார்ஸாக பேசி அவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் இருந்தீங்கனாலே அஷ்டம சனி பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படாது. தொழில் ரீதியாக மாற்றங்கள் உண்டு. தொழிலில் வந்து மந்த நிலைகள் இருந்தாலும் படிப்படியாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து ப்ரொமோஷனுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் அது டபுள் மடங்கு உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி கிடச்சிரும். படிப்பில் ஆர்வம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். படித்து முடித்தோன்னே வேலை கிடைக்கிறதுலையும் வந்து கொஞ்சம் டைம் டிலே ஆனாலும் உறுதியாக வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். படிப்பில் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினச்ச இலக்கை அடைய முடியும். இல்லைன்னா நீங்கள் நினச்ச எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கிரும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்கில் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உயில் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைலாம் நீங்கும். அதாவது கோர்ட்டு கேஸு இவ்வளோ ரொம்ப நாள் இழுத்துட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு போங்க.
அது வந்து பஞ்சாயத்து பண்ணி அந்த வழக்கு கோர்ட்லேருந்து வெளியில் வந்து உங்களுக்கு ஃபேவராக அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திடீர்னு எதிர்பாராத ஒரு லாட்ரி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. 8ஆம் இடம்ங்கிறது வந்து பினாமி சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உழைக்காத வருமானம் அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனி காலத்தில் உறுதியாக உண்டு. அஷ்டமத்து சனி முடிய போகக்கூடிய காலகட்டம் வந்தனால உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உறுதியாக உள்ளது. ஆனால் நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி 10ஆம் இடத்தை பார்க்குது. 10ஆம் இடம்ங்கிறது வந்து கர்மஸ்தானம். ஸோ கர்மம் செய்யக்கூடிய அமைப்புகளும் வருது. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை ஆலோசனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப நல்ல டைம். அதாவது இன்கமில் வந்து நீங்கள் அதிகமாக ஜென்ரேட் பண்ண முடியும். சேம் டைம் வந்து குடும்பத்தினுடைய ஆதரவுகள் குறைவாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் குடும்ப நபர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் வந்து ஒருத்தர் ஒருத்தரை அனுசரித்து சென்றால் மட்டும்தான் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா போகும். இல்லைன்னா கண்டிப்பாக சண்டை சச்சரவு, மன நிம்மதிகள் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் உத்தியோக ரீதியாக வெளியில் போகிற மாதிரி இருந்தால் வீட்டில் உங்களுடைய பேரண்ட்ஸ்கிட்டயோ அல்லது உங்களுடைய பார்ட்னர்கிட்டயோ நீங்கள் சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உயர்கல்விக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களோடது நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடைக்கும், அது மூலிமா பிரபலம் ஆவீங்க. பட் ஆனால் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு இந்த நெகட்டிவ் இந்த காலகட்டத்தில் நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆனீங்கன்னா அது எப்போவுமே நிலச்சி நிரந்தரமாக இருக்கும். அந்த பேர் சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி தான் உங்களை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அரசாங்கத்தில் அரசியல்வாதியோ அல்லது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களோ ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த டைமில் வந்து நீங்கள் பேசக்கூடியது, நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நிறுத்தி நிதானமாக பண்ணணும். சோஷியல் மீடியா அல்லது வந்து செய்தியாளர்களுக்கு நீங்கள் வந்து பேட்டி இது மாதிரிலாம் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிறுத்தி நிதானமாக பண்ணலை அப்படின்னா அதை திரித்து அது உங்களை வந்து நெகட்டிவாக பண்ணிடும். இது மூலிமா மக்களுடைய ஆதரவை இழக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமும் நிதானமும் இருந்தாலே நீங்கள் பெரிய லெவலில் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். அரசாங்க அதிகாரியாக இருந்துச்சுன்னா லஞ்ச லாவண்யங்களை தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே அஷ்டம சனி பெரிய லெவலில் வேலை செய்யாது. இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.